ஹலோ ஆல், நமஸ்காரம். யாரும் என்ன மெசேஜில் கேட்டிருந்தா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு டிப்ஸ் எதானு கொடுக்குறீங்களா அப்படின்னு. டிஎன்பிஎஸ்சி பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நான் யாரையும் ப்ரிப்பேர் பண்ணதில்லை. அதனால் என்னால் எக்ஸாம் ஓரியன்டாக என்னால் டிப்ஸ் கொடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு அதை பற்றின ஐடியா கிடையாது. ஆனால் ஜென்ரலாகவே அடல்ட்ஸ் நம்ம எக்ஸாம் எழுதுறதை பற்றி ஒரு டிப்ஸ் கொடுக்க முடியும். யூஸ்வலாக என்ன ஆகுதுன்னா, ஸ்டூடெண்ட் லைஃப்பில் நம்ம படித்து எக்ஸாம் எழுதுறதுக்கும் கல்யாணம் ஆகி குடும்பம் நடத்திண்டு படிக்கிறதுக்கும், அது மேல் ஆர் ஃபீமேல் யாராக இருந்தாலுமே நமக்கு அதில் சேலஞ்சஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் செகண்ட் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். செகண்ட் கிராஜுவேஷன் ப எம்ஏ பண்ணணும், இல்லை அதுக்கு மேலே ஒரு பிஹெச்டி பண்ணணும், நமக்கு அந்த மாதிரி ஆசைகள் இருக்கும் இல்லையா, ஃபர்தராக படிக்கணும்னு. அப்போ நம்ம அந்த மாதிரி படிக்கிறச்சே என்ன ஆகும்னா, நம்ம பிளான் பண்ணிக்க மாட்டோம். என்ன படிக்கணும்னு தெரியும், என் என்னென்னலாம் இப்போ கவர் பண்ணணும்னு தெரியும். ஸ்டூடெண்ட் லைஃப்பில் அதை எப்படி ப்ரோக்ராம் பண்ணிட்டு போனோமோ அதே தான் நம்ம கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அதை பார்த்துட்டு குடும்பத்தை நடத்திட்டும் பண்ணுவோம். நம்ம அங்கே தான் நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். என்ன ஆகும்னா, நம்ம படுத்துகிற பாடில் எக்ஸாம் டைமில் போர்ஷன் முடிக்க முடியாமல் சமைச்சுண்டு, குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிண்டு, ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டு, அப்புறம் படிச்சுண்டு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துண்டு, அப்புறம் ஆற்றுல எல்லோரும் என்ன சொல்லுவா, அம்மா தாயே நீ எம்ஏவும் படிக்க வேண்டாம், நீ பிஹெச்டியும் பண்ண வேண்டாம்மா, எங்களால் உன் பாடு தாங்க முடியலன்றவா. அதனால what I suggest is, நம்ம ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா பண்ணுறோம் நம்மளோட டைம் ஷெட்யூலில் அப்படின்னா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா பண்ணுறோன்னா ஸ்க்ரீனிங் டைம்லேருந்து அதை எடுக்க போகிறோமா, எங்கேருந்து அதை எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும் நிச்சயமாக. அப்போ நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுப்போம் இல்லையா? அப்போது எக்ஸாம் டைம்னு வரும்போது நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த டூ மந்த்ஸுக்கு த்ரீ மந்த்ஸுக்கு நம்ம நிறைய ஜாஸ்தி டைம் கொடுத்து அதில் ஃபோக்கஸ் பண்ண முடியாத நெசசிட்டி நம்மளுக்கு இருக்குது இல்லையா? அப்போது அந்த டயத்தில் யார் நம்ம குடும்பத்தை ரன் பண்ணுறது, எல்லா வேலைகளும் பண்ணி நமக்கு டீ வேணுங்கும்போது டீ, காஃபி வேணுங்கும்போது காஃபி போட்டு கொடுத்து ஃபேமிலியை ரன் பண்ணுறது யார் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கணும். ஹஸ்பண்ட் பண்ணுறாருன்னா வெல் அண்ட் குட், மாமியார் பண்ணுறாங்கன்னா வெல் அண்ட் குட், அம்மா வந்து பண்ணித்தரான்னா வெல் அண்ட் குட், சித்தி அக்கா தங்க நம்ம ஃபேமிலியிலேருந்து யாராவது வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுறான்னா then it is a blessing. இல்லை எனக்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, நான் தான் எல்லாம் பண்ணிட்டு படிச்சுக்கணும் அப்படின்னா உங்கள் சேலஞ்ச் எக்ஸாம் மாத்திரம் இல்லை, உங்கள் சேலஞ்சஸ் அந்த த்ரீ மந்த்ஸ் சர்வைவல் கூட. நம்ம அதை வந்து கிளியராக புரிஞ்சுக்கணும்.
எத் என்னென்ன சேலஞ்சஸ் நம்மளுக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்காம நம்ம லாஸ்ட் மினிட்ல குடும்ப டென்ஷனை எக்ஸாம் பேப்பரில் காமிச்சோன்னா பேசிக் ப்ராப்ளம் நம்மளுக்கெல்லாம் எங்கே வரும்னா, டயத்துக்குள்ளே பேப்பர் முடிக்க மாட்டோம். அங்கே தான் நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். எவ்வளோ படித்து வச்சுருப்போம், பேப்பரை அந்த டயத்துக்குள்ளே முடிக்கிறதுக்கு முடியாது because of the stress. அது இல்லாமல் பார்த்துக்கணுன்னா சப்போர்ட் சிஸ்டம் வேணும். எப்போவுமே நம்ம நினைப்போம் சப்போர்ட் சிஸ்டம் இந்த ஃபார்ம் ஆஃப் ஃபினான்ஸ் தான் ரொம்ப முக்கியம்னு. இல்லை, ஃபிசிக்கலி வந்து நான் இருக்கேன்னு உதவி பண்ணுற சப்போர்ட் சிஸ்டம் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம சம்பாதிச்சுக்கணும் நம்ம லைஃப்பில். அதை சம்பாதிச்சுட்டோம்னாக்கா எந்த எக்ஸாமை வேணாலும் அதுக்கான ப்ரிப்பரேஷனை ப்ராப்பராக பண்ணி முடிச்சிடலாம் இல்லையா? நமஸ்காரம்.